வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ மோதும்.
இந்தாங்க காப்பி எப்படிங்க?
சாந்தா, இன்னைக்கு நியூஸ் பேப்பர் எங்க?
ம், பள்ளிக்கூடம் போயிருக்கான்.
என்ன
ஒரு நாள் நியூஸ் பேப்பர் பார்க்கலைனா ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டீங்க. இன்னைக்கு பேப்பர் போடுற பையன் வரல, போதுமா? எப்ப பாரு நியூஸ் பேப்பர் நியூஸ் பேப்பர்னு அலையிறது.
பேப்பர் போடுற பையன் வரலையா? ஏன்?
ஒன்னு செய்யுங்க, நீங்க இங்கனே உட்காந்துருங்க. நான் போய் அந்த பையன் ஏன் வரல எதுக்கு வரலன்னு கேட்டுட்டு வரேன், சரியா?
இப்ப நான் என்ன கேட்டுட்டேன்னு நீ இவ்வளவு டென்ஷன் ஆகுற? அந்த பையன் வந்தானா வரலையான்னு உனக்கு தெரியாதுல. நீ ஏன் குத்து மதிப்பா தான் சொல்லுவ. வெளியில நியூஸ் பேப்பர் இல்லைன்னா போடுற பையன் வரலன்னுவ. அதனால தானே இவ்வளவு தூரம் கேக்குறேன்.
ஆமா, எனக்கு தெரியாதுதான். அதுக்கு இப்ப என்னவா? பேப்பர் வரலைனா அந்த பையன் போட வரலன்னு தான் அர்த்தம். இது வரைக்கும் அப்படிதான் நடந்திருக்கு, அதனால தான் சொல்றேன்.
அதுக்கு இல்ல சாந்தா, நம்ம வீட்லயே வேற யாராவது எடுத்து படிச்சுட்டு இங்க வைக்காம வேற எங்கேயாவது மாத்தி வச்சிருக்கலாம்ல, அதனாலதான் கேக்குறேன்.
ஆமாமா, இந்த வீட்ல பத்து பதினஞ்சு பேர் இருக்காங்க பாருங்க. யாராவது எடுத்து படிச்சுட்டு இடத்த மாத்தி வச்சுட்டாங்கன்னு சொல்றதுக்கு. இருக்கிறது நாலு பேரு. நானும் நியூஸ் பேப்பர் படிக்க மாட்டேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். காலையில எந்திரிச்ச நேரத்துல இருந்து வேலை செய்யவே நேரம் கரெக்டா இருக்கு. உங்க மக சொல்லவே வேணாம், இப்பதான் வீட்டுக்கு வந்தா, அதுவும் ஏதோ பார்த்து பேரஞ்ச மாதிரி வந்தா, போய் அப்படியே பெட்ல உட்காந்தே இருக்கா. இன்னும் அசையாம அதே இடத்துல தான் உட்காந்துருக்கா. அப்புறம் உங்க மகன் அவன் சொல்லவே வேணாம், இன்னும் எந்திரிச்சிருக்கவே மாட்டான். அப்படி இருக்கையில வேற யார் எடுத்து நியூஸ் பேப்பர் படிக்க போறாங்க? நீங்க வேணா பாருங்க, இன்னைக்கு நியூஸ் பேப்பர் போடுற பையன் வந்திருக்க மாட்டான்.
சரி விடுமா, நான் வெளியில போய் நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிறேன்.
ம், என்னமோ செய்யுங்க.
அட வாமா கீர்த்தி. என்னம்மா கீர்த்தி, இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரமா கிளம்பி வந்திருக்க? ஏதாச்சும் ஃபங்க்ஷன் எதுவும் இருக்கா என்ன?
அதானே. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள், இன்னைக்கு வேகமா கிளம்பிட்டேன், அதனால தான் மதுவை கூட்டு போலாமேன்னு வந்தேன். மதுவை கூட்டு போலான்னு வந்தியா? ஆ ஆமா ஆண்டி, எதுக்கு அப்படி கேக்குறீங்க?
இல்லம்மா, மது இன்னும் கிளம்பவே இல்ல, அதனாலதான் அவ அப்படி கேக்குறா.
என்ன, மது இன்னும் கிளம்பலையா? இன்னைக்கு வேகமாவே கிளம்பிடுவேன், வா ரெண்டு பேரும் சேர்ந்து போலான்னு சொன்னாலே. அப்படியா சொன்னா அவ? போய் பாரு, இப்பதான் பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டே ரூம்குள்ள போய் உட்காந்தா. எனக்கு தெரிஞ்சு இன்னும் அந்த இடத்த விட்டு அசைஞ்சிருக்கவே மாட்டாவ. சரிங்க ஆண்டி, அப்ப நான் அவ ரூம்ல போய் அவளை பாக்குறேன்.
சரிம்மா, நீ போய் பாரு.
என்ன அங்கிள், எப்பயுமே உங்களை பார்த்தா கையில நியூஸ் பேப்பரோட இருப்பீங்க, இன்னைக்கு என்னடானா வழக்கத்துக்கு மாறா காஃபி கப் வச்சிருக்கீங்க?
அட அதை ஏமா கேக்குற? அதுக்குத்தான் இப்போ ஒரு அடமலை பேஞ்சு அடிச்சு ஓஞ்சு முடிச்சிருக்கு. அத நீ வேற திரும்ப ஞாபகப்படுத்தாத.
என்ன சொன்னீங்க?
இவ இன்னும் போலையா? அது ஒண்ணும் இல்ல சாந்தா, நியூஸ் பேப்பர் போடுற பையன் வரலன்றது தான் நான் அப்படி சொல்லிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
ம், நீங்க எதை எப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் அப்புறமா வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன். என்ன அங்கிள், ஆன்ட்டி ஏதோ ரொம்ப கோவமா போற மாதிரி தெரியுது.
அவ எப்பயுமே அப்படித்தாம்மா. சரி நீ போ, மது பாரு.
சரி அங்கிள். நமக்கு எதுக்கு அப்படியெல்லாம் கனவு வந்துச்சு? ஒருவேளை அருண் ரூம்ல தூங்குனதுனாலயா இருக்குமோ? ம், ச்சே ச்சே, அப்படியெல்லாம் இருக்காது. ஐயோ மது, ஏண்டி இப்படி இருக்க? ம், என்ன ஓவர் நைட்ல எதுவும் மென்டல் ஆயிட்டாளா? இப்படி பேந்த பேந்த முழிச்சிட்டு உட்காந்துருக்கா. இன்னும் காலேஜுக்கு கூட கிளம்பல. இங்க ஒருத்தி வந்து நிக்கிறனே, அதுவாது இவ சொரணைக்கு எட்டுதான் பாரு. ஏய் மது, ஒருவேளை அருண் கூட பகல் கனவுலயே டூயட் பாடுறாளோ? ஏய் மது, ஏய் இங்க பாருடி. ஆ ஆ வாடி, எப்ப வந்த? ம், நல்லா இருக்கே. என்னடி பகல்லையே கனவா? என்னது அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. நான் கனவு கண்டேன்னு உனக்கு எப்படி தெரியும்? நான் கனவு கனவே இல்லையே. நான் கனவு கண்டேன்னு உனக்கு எப்ப சொன்னேன்? ஹேய் ரிலாக்ஸ் டி ரிலாக்ஸ். இப்போ எதுக்கு இப்படி உளறிட்டு இருக்க? ஆ, பகல் கனவு காண்றியான்னு தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க? ஆமா, காலேஜுக்கு வர ஐடியா இருக்கா இல்லையா? என்னடி கேள்வி கேட்குற? நானும் காலேஜுக்கு வரணும்ல. நானும் தான் வரேன். ஹே மென்டல், அதை தாண்டி கேட்குறேன், இன்னும் ஏன் கிளம்பாம அப்படியே உட்காந்துருக்கேன்? கிளம்புனா தானே காலேஜுக்கு போக முடியும். ஆமால, அச்சோ, நான் வேற ஏதோ ஒரு சிந்தனையிலே அப்படியே உட்காந்துட்டேன்டி. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்றியா? நான் இப்ப கிளம்பி வந்துடுறேன். ஆ, யாரு நீ? பத்து நிமிஷத்துல கிளம்பிடுவ, இதை நான் நம்பணும். போடி என்கிட்ட, நான் கிளம்புறேன், நீ பொறுமையா கிளம்பி உங்க அண்ணன் கூட வா. ஏய் ப்ளீஸ்பா, எனக்காக ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுடி. நிஜமாவே நான் வேகமா கிளம்பி வந்துடுவேன். ப்ளீஸ்பா, என்னோட செல்லம்ல. ம், ஐஸ் வச்சதெல்லாம் போதும், வேகமா போய் கிளம்பி வா போ. Thank you D, thank you so much. சரிடி, போய் வேகமா கிளம்பு. ஆ okay okay, just for ten minutes. டக்குன்னு இப்படி போய் அப்படி வந்துடுவேன். இப்போ பாரு, ஹீவ பத்து நிமிஷத்துல கிளம்பி வந்துருவாளாம். எங்களுக்கு தெரியாது பாரு. கடவுளே, ஏடி கீர்த்தி, ஒரு நாள் கூட வேகமா காலேஜுக்கு போகணும்னு உன் சரித்திரத்திலே இடம் இல்லை போலடி. அதனால தான் நம்மளே வேகமா கிளம்பினாலும் நம்மளோட நேச்சர்னு ஒன்று இருக்கு பாத்தியா? அதாவது என்ன சொல்லுவாங்க, ஆ விதி விதி. அந்த விதி எங்க கொண்டு வந்து நிக்க வச்சிருக்கு பாத்தியா? ம், இதுதான் நம்ம என்னதான் வேகமா கிளம்பினாலும் நம்ம போற டைம் எப்பயுமே ஒன்பதுன்னு தான் எழுதி வச்சிருக்கு. அதை யாரால மாற்ற முடியும்? ம், இவ கிளம்புறதுக்கு எப்படியும் குறைஞ்சது அரை மணி நேரமாவது ஆக்குவா. அந்த டயத்துல நம்ம என்ன பண்ணலாம்? பேசாம இவங்க அண்ணன் ரூமுக்கு போய் ஒரு குட்டியா வம்பிழுத்துட்டு வருவோமா? சேச்சா வேண்டாம் கீர்த்தி, அவங்க அப்பா அம்மாலாம் வெளியில இருக்காங்க. ம், இப்போ போய் கிண்டல் பண்ணா நல்லா இருக்காது. அதுவும் இல்லாமல் மாட்டிக்குவோம். ம், அப்போ என்ன பண்ணலாம்? போர் அடிக்குதுடி.
ம், எங்க இந்த பிரவுன் கலர் டிஷர்ட்டை காணோம்? இங்க தானே வச்சிருந்தேன். இந்த அம்மா இருக்காங்களே, எதையாவது எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கிறதே கிடையாது, எங்கேயாவது மாத்தி மாத்தி வச்சிருவாங்க. மா மா
என்ன நம்ம கரடி சார் கத்துற சவுண்டெல்லாம் கேக்குது? ஒருவேளை பிரம்மையா இருக்குமோ? சேச்சே இல்லப்பா, நிஜமாவே அந்த கரடி சார் தான் கத்துறாரு. ஆனா இவங்க அண்ணன் ஏன் இப்படி கத்திட்டு இருக்கான்? ம் போவோமா? வேணாம் வேணாம், நம்ம போனா ஆர்கியூமெண்ட் நடக்காது. நம்மளை கண்டாலே தெரிச்சு ஓடிடுவான் மாப்பிள. என்ன பண்ணலாம்? ம் இங்கிருந்தே நம்ம காதை மட்டும் ஓபன் பண்ணி வச்சு கேட்டுக்கிட்டே இருப்போம், அப்படி என்னதான் பேசுறாங்கன்னு.
இப்ப எதுக்கு இவன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கான்? என்னடா
மா, என் பிரவுன் கலர் டிஷர்ட் எங்க எடுத்து வச்சீங்க?
என்னது?
மா, என் பிரவுன் கலர் டிஷர்ட் எங்க எடுத்து வச்சீங்கன்னு கேட்டேன்.
ஒண்ணும் கேட்கல, எதுவா இருந்தாலும் வெளியில வந்து பேசு.
உங்களை இருங்க, இதோ வரேன். மா,
டேய், உனக்கு என்னதான்டா பிரச்சனை? எதுக்குடா இப்படி காலங்காத்திலேயே கத்திக்கிட்டு இருக்க?
என்னது கத்திக்கிட்டு இருக்கனா? என்னை பார்த்தா உங்களுக்கு என்ன கரடி மாதிரி தெரியுதா?
டேய் போடா அங்கிட்டு, காலங்காத்தால இதை கேட்கத்தான் இவ்வளவு தூரம் வந்தியாக்கும். போ அங்கிட்டு, எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
மா
என்னடா?
மா, காலங்காத்தாலேயே என்ன கடுப்பேத்தாதம்மா. என் கபோர்ட்ல இருந்து பிரவுன் கலர் டிஷர்ட் எங்க?
எது பிரவுன் கலர் டிஷர்ட்டா? அது அங்கதானடா இருந்துச்சு.
அது அங்கதான் இருக்குதுன்னா அங்க இல்லன்னு இவ்வளவு நேரமா தேடிட்டு இங்க வந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன் கேனேனா?
அது எப்படி நான் சொல்ல முடியும்?
ஐயோ ஆண்டி பயங்கரமா கோல் போடுறாங்களே. நம்மால் மூஞ்சி இப்ப எப்படி இருக்குன்னு தெரியலையே. இப்ப மட்டும் நான் பக்கத்துல இருந்திருந்தேன் விழுந்து விழுந்து சிரிச்சிருப்பேன். மனுஷன் காண்டாயிருப்பான். ம் சரி, என்னதான் நடக்குதுன்னு பாப்போம்.
மோ, என்ன என்ன கலாய்க்கிறீங்களா? நானே பிரவுன் கலர் டிஷர்ட் காணோம் டென்ஷன்ல இருக்கேன். நீங்க என்ன தேவையில்லாம பேசிக்கிட்டு எனக்கு வந்து எடுத்து கொடுமா.
ஏய், எந்த பிரவுன் கலர் டிஷர்ட்டை கேக்குற? இந்த முன்னாடி பேட்மேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்குமே அந்ததான்.
ஆ ஆ ஆ அதேதான். தெய்வமே, எங்க வச்சீங்க?
அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஆனா ஐயோ நல்லா ஞாபகம் இருக்கு, ஆனா வரமாட்டேங்குதே.
மா, நீ எதுக்குமா என்னோட டிஷர்ட்லாம் எடுக்கிற? எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கணும், இல்லைன்னா அப்படியே வைக்கணும். எப்ப பாரு மடிச்சு வைக்கிறேன் அடுக்கி வைக்கிறேன்னு இருந்தது பூரா மாத்தி மாத்தி வச்சிடுற. எனக்கு எடுத்து கொடுமா வந்து.
டேய் சரி கதறாத. ஆ ஞாபகம் வந்துருச்சுடா. அது போன வாரம் ஆ மது தாண்டா வாங்கிட்டு போனா, அவ ரூம்ல இருக்கும், போய் பாரு.
மது ரூம்லயா? அவகிட்ட எதுக்குமா அந்த டிஷர்ட் கொடுத்தீங்க?
டேய் அவதான்டா அன்னைக்கு நைட்டு டிஷர்ட் போட்டு தூங்கினா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உன்னோட டிஷர்ட்டை தூக்கிட்டு போனா. நான் என்ன அவகிட்ட வாலண்டியரா போய் கொடுத்து விட்டேன்? அவளாதான் வாங்கிட்டு போனா. போய் பாரு, அவ ரூம்ல கபோர்ட்ல இருக்கும், இல்லைன்னா அழுக்கு தொட்டில இருக்கும். போ.
என்னது அழுக்கு தொட்டியா?
அதான்டா இந்த அழுக்கு துணியெல்லாம் போட்டு வைப்போமே ஒரு ஆ பேஸ்கெட், அதுல இருக்கும், போய் பாரு.
மா, என்ன கேட்காம எதுக்குமா என் ட்ரெஸ் எல்லாம் அவகிட்ட கொடுத்து விடுவேன்? இப்ப நான் போடணும்னு அந்த ட்ரெஸ் தேடிட்டு இருக்கேன், நீ என்னடா அழுக்கு கூடையில இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க.
டேய், நான் அழுக்குல தான் இருக்குன்னு சொல்லலடா, போய் பாரு. அவளோட கபோர்ட்ல கூட இருந்தாலும் இருக்கும், எதுக்கும் போய் பாருன்னு தானடா சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் நீ இதுக்கு பதில் சொல்லு, என் ட்ரெஸ் எதுக்கு அவகிட்ட கொடுத்த?
இப்ப சாமி, உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லடா. எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு. நான் போய் இனி சமைக்கணும், செய்யணும், அவளுக்கு காலேஜுக்கு கொடுத்து விடணும், எனக்கு நிறைய வேலை கிடக்கு. நீ போய் அவ ரூம்ல இருக்கான்னு பாரு, போ.
ஹம், எப்ப பாரு இப்படியே ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருங்க. என் ட்ரெஸ் மட்டும் அவகிட்ட கொடுத்து கொடுத்து வரீங்களே, எனக்காவது அவ ட்ரெஸ் நான் எடுத்துட்டு போயிருக்கேனா?
ஏன் நீயும் கூட எடுத்துட்டு போயேன்? அவ நைட்டி போட்டு கூட நைட்டு தூங்கு. நான் என்ன வேணாம் நான் சொல்றேன்?
ராஜு நைட்டில எப்படி இருப்பான்? ஐயோ, யோசிச்சு பார்த்தாலே சிரிப்பா வருது.
மா,
டேய் இங்க பாரா, நீ என்கிட்ட பேசி டயத்தை வேஸ்ட் பண்றதுக்கு ஒழுங்கா மது ரூம்ல போய் அவ கபோர்ட்ல இருக்கான்னு பாரு.
ஆ போறேன், இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. ஹே மது.
ம், பெரிய இவனாட்டம் கத்திக்கிட்டே போவான். அங்க போனவனே அவகிட்ட பம்மிடுவான். இதுக்கு இவ்ளோ பெரிய சீனு வேற.
அச்சச்சோ, இங்கதான் வர்றான் போலயே. அவன் மட்டும் இங்க வந்து என்ன பார்த்தான் என்ன பண்ணுவான், என்ன பேசுவானே தெரியாதே. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஐடியா.
ம், மணி எத்தனை ஆகுது? அவ அவன் வேலைக்கு போகணுமே, அங்க போகணுமே, இங்க போகணுமே நான் அறக்க பறக்க கிளம்பிட்டு இருக்கான். இவ பாரு இன்னும் நல்லா இழுத்து போத்தி தூங்கிட்டு இருக்கா. கும்பகர்ணன் தங்கச்சி கணட்டா. ஆ இல்ல இல்ல, என்னடா ராஜு ஆத்திரத்துல ஒண்ணு நீயே அசிங்கப்படுத்திக்கிறியடா. ச்சே. ஆ ஆ, என்ன சொல்லுவாங்க? ஆ கும்பகர்ணி, கும்பகர்ணி என்னட்டா தூங்கிட்டு இருக்கா பாரு. ஹே மது, காது கேக்கலையா? இங்க பாருடி. ஏய்,
ஐயோ, இப்ப என்ன பண்றது? இவன் பாட்டுக்கு ஆத்திரப்பட்டு போர்வை இழுத்துட்டானா நான் தெரிஞ்சு போயிருமே. இப்ப பாருடா என்னோட மிமிக்ரி திறமைய. டேய் ராஜு போடா, எனக்கு தூக்கமா வருது. எதுக்கு இப்படி காதுக்குள்ள வந்து கத்திட்டு இருக்க? நானே லேட்டா தான் தூங்கினேன் தெரியுமா? போ வெளியில.
என்னது வெளியில போகணுமா? ஹேய் ஒழுங்கா எந்திரடி முதல்ல. முதல்ல இந்த போர்வை எடு.
டேய், என் போர்வை மட்டும் தொடாத, எனக்கு கெட்ட கோவம் வரும் பாத்துக்கோ.
என்னது கோவம் வருமா? ஏண்டி உனக்கு மட்டும் தான் கோவம் வருமா? எங்களுக்கெல்லாம் வராதா? இங்க பாரு, ஒழுங்கா என்னோட பிரவுன் கலர் டிஷர்ட் எங்க வச்சிருக்குன்னு சொல்லு.
ம், பேசாம போடா, எனக்கு அதெல்லாம் ஞாபகம் இல்ல.
இப்ப நீ எந்திரிக்க போறியா இல்லையா?
என்ன காண்டான கரடி நாட்டா கத்துறான்?
ஹம், அப்ப எந்திரிக்க மாட்டேன். இப்ப பாரு நான் என்ன பண்றேன்னு. நான் பண்றதுல நீயா எந்திரிச்சு உட்காரியா இல்லையான்னு பாரு.
என்னது, இவன் பண்றதுல நான் எந்திரிச்சு உட்காருவனா? அப்படி என்ன பண்ண போறான்?
ஹம், இப்ப பாருடி.
டேய், எதுக்குடா இப்ப கால்லெல்லாம் விழுந்துட்டு இருக்க?
ஓ, உனக்கு அந்த நினைப்பு வேற இருக்கா? இப்ப பாரு, உன் கால்ல நான் கிச்சனை முட்டுறதுல அப்படியே ஐயோ அம்மான்னு தவிக்கிட்டு நீ எந்திரிக்கிறியா இல்லையான்னு.
என்னது கால்ல கிச்சு கிச்சு முட்டை போறேனா? என்னங்கடா இது, சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. ஐயோ ஐயோ, இவனுங்களுக்குள்ள எப்படிலாம் சண்டை போட்டுக்கிறானுங்க. அண்ணன் தங்கச்சி இருந்தா இப்படித்தான் இருக்குமோ? டேய் ராஜு, உன்கிட்ட பிடிச்சிருக்கிறது இந்த குழந்தைத்தனம் தான்டா. எப்படி சிறு பிள்ளைத்தனமா நடந்துக்கிற? ம், பாப்போம் அப்படி என்னதான் பண்றேன்னு. ம், இப்ப பாரு என்னோட ஆக்டிங்க. டேய் சொன்னா கேளு, என் காலை விட்டுரு.
பூவில் நாவிருந்தால் காற்று வாய் திறந்தால் காதல் காதல் என்று பேசும்.
எப்படி விட முடியும்? இப்ப பாரு.
நிலா தமிழறிந்தால் அலை மொழி அறிந்தால்.
ரொம்ப கூசுது ராஜு. என்ன சத்தத்தையே காணோம்? ஒருவேளை கடுப்பாகி எந்திரிச்சு போயிட்டானோ? போயிட்டாரு போல. அட, இவர் என்ன இங்கே நிக்கிறாரு? இவர் இன்னும் போகலையா?
என்ன கீர்த்தி இதெல்லாம்?
எதை கேக்குறீங்க?
ஒண்ணும் புரியாத மாதிரி பேசாத. ஸ்மார்ட்டா நடிக்கிற நினைப்பு. நீதான் இங்க இருக்குங்கிறத முதைய சொல்லிருக்கலாம்ல. எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க?
இங்க பாருங்க ராஜு, நானும் அமைதியா இருக்கணும்னு பாக்குறேன். எல்லாம் பண்ணது நீங்க, கடைசியில பழிய மட்டும் ஏன் மேல போடுறீங்க?
என்ன நான் பண்ணனா? நான் என்ன பண்ண?
ம், என்ன பண்ணல நீங்க? என் காலை பிடிச்சு உங்க மடியில வைங்க நானா சொன்னேன்? என் காலில் கிச்சு கிச்சு முட்டுங்க நானா சொன்னேன்? அதெல்லாம் நீங்களா தானே பண்ணீங்க. கடைசியில பழிய மட்டும் தூக்கி ஏன் மேல போடுறீங்க?
ஹேய், இங்க பாரு, பேச்சு மாத்தாத. நான் உள்ள வந்தவொடனே நீ சொல்லிருக்கலாம்ல நான் மது இல்ல கீர்த்தின்னு.
ம், அதே மாதிரி நீங்களும் படுத்திருக்கிறது மதுவா கீர்த்தியான்னு பார்த்துட்டு பேசிருக்கலாம்ல. நீங்க வந்த உடனே மதுன்னு நினைச்சு கத்துனா அதுக்கு நான் பொறுப்பா?
சரி, நான் தான் பாக்கலைல, நீ அதுவும் சொல்லிருக்கலாம்ல நான் மது இல்ல கீர்த்தி அப்படின்னு. அட்லீஸ்ட் நான் உன் காலை பிடிச்சு உன் காலை பிடிக்கும் போதாவது நீ சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லல?
அது வந்து எனக்கும் சொல்லணும் தோ தோ தோணல. ம், நல்லாவே திக்கி திக்கி பேசுறீங்க. இப்ப எதுக்கு இவ்வளவு திணறீங்க? இங்க என்ன பெரிய கொலை குத்தமா நடந்து போச்சு?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு மதுவோட பெட்ரூம்ல இருந்த? அதுவும் இல்லாம அவ பெட்ரூம்ல நீ எதுக்கு படுத்து தூங்கிட்டு இருந்த? சோ மது எங்க?
ஷபா, ஒரு நேரத்துல ஒருத்தர்கிட்ட எத்தனை கேள்வி கேட்கலாம்? ம் சார், நீங்க ஒவ்வொரு கேள்வியா கேளுங்க, நான் ஒவ்வொரு பதிலா சொல்றேன், சரியா? இப்படி நீங்க வரிசையா கேள்வி கேட்டீங்கன்னா எனக்கு எதுக்குமே பதில் தெரியாது.
மது எங்கன்னு கேட்டேன்.
ம், அப்படி கேளுங்க. மது வாஷ்ரூம்ல இருக்கா, காலேஜுக்கு கிளம்பிட்டு இருக்கா. அவ வரவும் அவளை பிக்கப் பண்ணிட்டு நானும் கிளம்பிடுவேன். போதுமா?
அப்புறம் அவ பெட்ரூம்ல நீ எதுக்கு நீ எதுக்கு இங்க படுத்திருந்த?
நேர்த்தி கடன்
என்ன நக்கலா?
இல்லையா பின்ன? நீங்க இப்பெல்லாம் கேள்வி கேட்டா அப்படித்தான் பதில் சொல்லுவேன். ஷபா, உங்க தங்கச்சி ரெடியாகி வரந்தண்டிக்கு என்னால உட்கார்ந்துருக்க முடியல. ஒரு மாதிரி டயர்டா இருந்துச்சு, அதனால படுத்திருந்தேன். போதுமா? இல்ல இன்னும் ஏதாவது கேள்வி இருக்கா? சிபிஐ மாதிரி தோண்டி தோண்டி கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா? ஏய், என்னடி நடக்குதுங்க? சிபிஐ அது இதுன்னு பேசிட்டு இருக்கீங்க? ஆ? ம், அதுவா, வேற ஒன்றும் இல்லடி. நீ கிளம்ப போயிருந்த இந்த டயத்துல கொஞ்சம் அசதியா இருக்கேன்னு உன் பெட்ல படுத்திருந்தேன். என் தங்கச்சிக்குன்னு வாங்கி வச்ச பெட்ல நீ எப்படி படுக்கலாம் அப்படின்னு வந்து உங்க அண்ணன் சண்டைக்கு வராருடி. அதுவும் இல்லாம கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு. அதனாலதான் சொன்னேன் ஒரு சிபிஐ வேணா வச்சு விசாரிங்கன்னு. என்ன ராஜு, நான் சொன்னது கரெக்ட் தானே? டேய் ராஜு, என்னடா இப்படி சின்ன பிள்ளைத்தனமா பண்ணிட்டு இருக்க? ஆ, கரெக்டா சொன்ன மது. உங்க அண்ணன் எப்ப பாரு சின்ன பிள்ளைத்தனமா தான் நடந்துக்குவாரு போல. டேய்
ஆ
என்னடா, அதான் உங்க தங்கச்சி கேக்குறாள, சொல்லுங்க. என்ன ராஜு இப்ப பேச்சே வர மாட்டேங்குது போல. டேய்
ஆ
பொண்ணு தாண்டா கேக்குறேன், எதுக்கு வந்த? உங்க தங்கச்சி கேக்குறாள, பதில் சொல்லுங்க.
அது அது வந்து
சொல்லுடா.
என்ன அப்பா கூப்பிடுற மாதிரி இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
டேய், உங்க அண்ணன் ஒரு வினோதமான பிறவிடி, அவரை புரிஞ்சுக்கவே முடியல. அவன் எப்பயும் அப்படிதாண்டி, ஏதாவது ஒண்ணு வித்தியாசமா பண்ணிக்கிட்டே இருப்பான். சரி வா, நம்ம கிளம்புவோம். ஆ, வா போலாம். டேய் என்னடா டிஷர்ட் வாங்கிட்டு வரேன்னு போனவன் இப்படி வெறும் கையை வீசிட்டு வர? ஏய்
ஆ
என்னடா ஏதோ பேய் அடிச்சவங்க இருக்க? டிஷர்ட் வாங்க போனியே, வாங்குனியா இல்லையான்னு கேட்டேன்.
அது இல்லம்மா.
ஏன்னா இல்லையா? அவ ரூம்ல இல்லையா?
இருக்குமா.
என்னடா உளர்ற?
அது ஒண்ணு இல்லம்மா, அவ ரூம்ல தான் இருக்கான்னு சொன்னேன்.
அவ ரூம்ல தான் இருப்பான்னு எனக்கு தெரியாதாடா. டிஷர்ட் இருந்துச்சா இல்லையா?
அது தெரியலம்மா, எனக்கு கம்பெனிக்கு லேட் ஆச்சு, நான் கிளம்புறேன். நீங்க தொண்டனும் பேசிட்டு இருக்காதீங்க.
டேய் நில்லுடா. டேய். ம், நல்லா தானே இருந்தான், திடீர்னு ஏன் கிறுக்கு பிடிச்ச என்கிட்ட நடந்துக்கிறான்? கடைசியில அந்த டிஷர்ட் எங்க இருக்குன்னே தெரியல. சீ, பேசாம நம்ம வேலையை பார்ப்போம். இவனுங்க கூட போராடி போராடியே எனக்கு நேரம் சரியா போகுது.
என்னாச்சுடா கிரிஷ்? அது ஒண்ணும் இல்லடா மச்சான், நம்ம ராமதுரை அங்கிள் இருக்கார்ல, அவர் ஒரு மெயில் அனுப்பியிருந்தாரு. அதான் என்னன்னு பார்த்துட்டு இருந்தேன். அவர் அப்படி என்ன மெயில் அனுப்புனாரு? நீ எதுக்குடா அதை பார்த்துட்டு இவ்வளோ டென்ஷனா இருக்க? அது ஒண்ணும் இல்லடா சஞ்சய், நம்ம இப்ப ரீசெண்டா மேனேஜரை வேலையை விட்டு தூக்கணும்ல. ஆமா, அந்த ராஸ்கல் பண்ண வேலைக்கு அவனை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருக்கணும்டா. ஜஸ்ட் நம்ம வேலையை விட்டு தான் தூக்கியிருக்கோம், அது ஒன்றும் தப்பு கிடையாதே. அத அங்கிள் எதுவும் மென்ஷன் பண்ணி அனுப்பியிருக்காரா? நீ அதனால தான் டென்ஷனா இருக்கியா என்ன?
என்னாச்சு கிரிஷ்? அவரை வேலையை விட்டு தூக்குனது தப்புன்னு எதுவும் சொல்றாங்களா?
சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை இந்து. டேய், இப்ப எதுக்கு நீ திக்கி திணறிக்கிட்டு இருக்க? என்ன அனுப்பியிருக்காரு அப்படி சொல்லு. இல்லடா, உனக்கே தெரியும் நம்ம ராமதுரை அங்கிள் தான் நம்ம பிசினஸ் டீலர்ஸ்லேயே மெயினானவர். அவர் சொல்றத நம்ம கன்சர்ன் பண்ணுவோம்ன்றது நல்லாவே தெரியும். இத அந்த மேனேஜர் எதுவும் மிஸ்யூஸ் பண்றான்னு நினைக்கிறேன். என்னடா சொல்ற? ஆமாண்டா, அங்கிள் இப்ப ஏதோ பிசினஸ் சம்பந்தமா யூகே போயிருக்காராம். இவன் அவருக்கு கால் பண்ணிருப்பான் போல.
என்னாச்சு கிரிஷ்? எப்பயுமே நீ இவ்வளவு தயங்கி நான் பார்த்ததே இல்லையே. அவர் அப்படி என்னதான் அனுப்பியிருக்காரு?
டேய் சஞ்சய், அங்கிள் என்ன அனுப்பியிருக்காருன்னா கொஞ்சம் சேஃப்டியா இருக்க சொல்லி அனுப்பியிருக்காரா. ஹேய், என்னடா சொல்ற? சேஃப்டியா இருங்கண்ணா எனக்கு ஒன்றும் புரியல. இல்லடா, அந்த ஆள் அங்கிளுக்கு கால் பண்ணிருப்பான் போல. திரும்ப என்ன கம்பெனில அப்பாயிண்ட் பண்ணுங்க, இது மாதிரி இனிமேல் தப்பு நடக்காதுன்னு சொல்லி இருந்திருக்கான். அதுக்கு அவனை திரும்ப நம்ம இதே இடத்துல வேலைக்கு உட்கார வைக்கணுமா? திரும்பியும் அவன் இதே மாதிரி பண்ணுவான், நம்ம திரும்பியும் ஏமாந்து போகணும். ஏண்டா தெரிஞ்சே தப்பு செய்யறதுக்கு நம்ம என்ன முட்டாளுங்களா? அங்கிள் என்ன சொல்றாரு?
அவரும் ஒருவேளை இன்னொரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்றாரா என்ன?
இல்ல, அங்கிள்மே அவன்கிட்ட தெளிவா சொல்லியிருக்காரு, உன்ன மாதிரி ஒரு ஃப்ராடை எங்க கம்பெனில வச்சிருக்க எங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு. அதுக்கப்புறம் தான் அவன் அங்கிளையே மிரட்டி பார்த்திருக்கான். என்ன மிரட்டு நானா? ஆமாண்டா, அந்த ஆள் அங்கிள் கிட்ட நீங்க ரெக்கமெண்ட் பண்ணா கண்டிப்பா சஞ்சய் என்னை திரும்ப அப்பாயிண்ட் பண்ணுவான்னு சொல்லியிருக்கான். அதை அங்கிள் ஏத்துக்கலங்கவும் என்னை மட்டும் இந்த போஸ்டிங்ல நீ உட்கார வைக்கலைனா எந்த நேரத்துல உனக்கு என்ன நடக்கும்னே தெரியாதுன்னு மிரட்டியிருக்கான். அதனால அங்கிள் என்ன சொல்றாருன்னா, என்னை இப்படி ஸ்ட்ரைட்டாவே மிரட்டுறவன் உங்களை மறைமுகமா தாக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, ஸோ கொஞ்சம் அலர்ட்டா இருங்கன்னு அங்கிள் சொல்லியிருக்காரு. அதான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். டேய், அவன் அவ்வளோ ஒர்த்தபிளான ஆள்லாம் கிடையாதுடா, டம்மி பீஸு. அவனை பார்த்து நம்ம பயப்படணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. விடு, இதை பார்த்து தான் நீ டென்ஷன் ஆயிட்டு இருக்கியா? அதெல்லாம் ஃப்ரீயா விடுறா. என்னைக்குமே குறைக்கிற நாய் கடிக்காது கிறிஸ், அதை முத புரிஞ்சுக்கோ. அதை அங்கிட்டு தூக்கி போட்டுட்டு அடுத்து நான் ஆகுற வேலையை பார்ப்போம். இல்லடா மச்சான், நம்ம அப்படி இதை அசால்ட்டா விட்டுற முடியாதுல்ல. அவன் இப்படி ஓப்பனாவே வார்னிங் கொடுத்துருக்கானா கண்டிப்பா ஏதாவது ஒன்று பண்ணுவான். நம்மளும் கொஞ்சம் சேஃபா இருக்கிறது நல்லதுடா. அதுவும் இல்லாம நீ நீ பேசாம வீட்டில் போய் இருந்து வேலை பாரேன். டேய், இப்ப நீ என்ன சொல்ல வர? அவனுக்கு பயந்து நான் ஆஃபீஸ் வராம வெளியில எங்கேயும் போகாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்கணுமா? டேய், நான் தான் சொல்றேன்ல, இப்படி வாயடிக்கிறவன்லாம் வேலைக்கு ஆக மாட்டான்டா. அவனை நினைச்சு பயப்படுறதை விட்டுட்டு அடுத்து ஆகுற வேலையை பார்ப்போம்.
டேய் சஞ்சய், இந்த விஷயத்தை நம்ம அவ்வளோ லேசா எடுத்துக்க முடியாதுடா. அவன் என்கிட்டயே எவ்வளோ திமிரா பேசிட்டு போனான் தெரியுமா? அவன் பேசுனதெல்லாம் வச்சு பார்க்கல எனக்குமே ஏதாவது பண்ணுவானோன்னு தோணுதுடா. ஸோ நம்ம தான் அலர்ட்டா இருக்கணும். நான் சொல்றதை கேளு. நான் இங்க ஆஃபீஸ்ல இருந்து எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். நீ வீட்ல இருந்து சிஸ்டமேட்டிக் ஒர்க் மட்டும் பாருடா. டேய் கிரிஷ், இப்ப நீ தேவையில்லாம பயந்துட்டு இருக்கடா. சரி, நீ சொல்ற மாதிரி அவன் வார்னிங் கொடுத்தானே வச்சுக்குவோம். ம், அதுபடி பார்த்தா அவனை இந்த வேலையை விட்டு தூக்குனது யாரு? நீ. அவன்கிட்ட ஸ்ட்ரைட்டா பேசுனது யாரு? நீ. அப்படி பார்க்கல உனக்கு தான் ஆபத்து அதிகமா இருக்கும். அப்படி இருக்கல ஒன்னு ஆபீஸ்ல விட்டுட்டு நான் வீட்ல இருப்பேனா? இங்க பாருடா, இதெல்லாம் சத்தியமா நடக்கவே நடக்காத ஒண்ணு. தயவுசெய்து இந்த பேச்சை விடு.
சஞ்சு, எனக்குமே கிறிஸ் சொல்றதுதான் கரெக்டுன்னு தோணுது.
என்ன அவன் சொல்ற மாதிரி அவனை ஆபீஸ்ல விட்டுட்டு நான் வீட்டுல பத்திரமா இருக்கணுமா?
இல்லப்பா, நான் அப்படி சொல்ல வரல. கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்குது நல்லது தானே?
இங்க பாரு இந்து, குலைக்கிறனா எப்பயும் குலைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அதை பார்த்தெல்லாம் நம்ம பயப்பட ஆரம்பிச்சோம்னா நம்ம வெளியில நடமாடவே முடியாது. அதனால நீயும் இவனும் தயவு செய்து பயப்படுறதை விட்டுட்டு அடுத்து ஆக வேண்டிய வேலையை பாருங்க. டேய், நேத்து டீனா கிட்ட ஒரு ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி வைக்க சொல்லியிருந்தேன். அவ ஏதோ அதை பத்தி உங்ககிட்ட சொன்னாளா? இல்லடா, அப்படியெல்லாம் என்கிட்ட எந்த ப்ராஜெக்ட் பத்தியும் சொல்லல. டேய், இப்ப நீ எதுக்குடா மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்க? பின்ன என்னடா பண்ணுவாங்க? நான் சொல்ற விஷயத்த கொஞ்சம் கூட சீரியஸா எடுத்துக்க மாட்டேங்கிற. நான் எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. தயவு செய்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். ஆனா அதுக்காக நீ எப்பேடு கெட்டு போன என்னால விட்டுட்டு போக முடியாதுடா. நான் சொல்றத நல்லா புரிஞ்சுக்கோ. இனிமேல் நீ ஏன் கூடயே இரு.
<laughs> கவலையே படாத கிறிஷ், உன் ஃப்ரெண்டு என் கூட இருக்கிறத விட உன் கூட தான் அதிகமா இருப்பாரு. அதனால எனக்கு எந்த பயமும் இல்லை. <laughs>
இல்ல இந்து, நான் அப்படி சொல்ல வரல. ஆனா
ஹேய், எனக்கு புரியுதுப்பா. நீ ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் தேவையில்லை. எனக்கு தெரியாத உங்களை பத்தி? நான் என்ன இப்போ நேத்த பார்த்துட்டு இருக்கேன்? சின்ன பிள்ளையிலேருந்து உங்களை பார்த்துட்டு இருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் எவ்வளோ க்ளோஸ்னு எனக்கு நல்லாவே தெரியுமே. இவரு எப்பயுமே என்னை பத்தி யோசிச்சதை விட உன்னை பத்தி தான் அதிகமாக யோசிச்சிருக்காரு. அதனால நீ அவர் கூட இருந்தா எந்த பிரச்சனையும் அவருக்கு வராதுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு கிறிஷ்.
ம் அப்புறம் என்னடா மச்சான், உன் தங்கச்சியே ஓகே சொல்லிட்டா. இப்ப என்ன, உனக்கு நான் உன் கூடயே இருக்கணும் அவ்வளவுதானே? இருந்துட்டா போச்சு. இப்பயாவது அந்த மூஞ்சியை கொஞ்சம் நல்லா வையேன். ஐயோ அப்பா, பயமா இருக்குடா. இதுக்கு நீ முத இருந்த மாதிரியே இரு.
சரிப்பா, ஜிகிரி தோஸ்துகளா, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க. நான் போய் என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்.
என்ன உன் ஃப்ரெண்டா?
ஆ ஆமா, என்னோட ஃப்ரெண்டை தான் பார்க்க போறேன்.
அது யாரு உன்னோட ஃப்ரெண்டு எங்களுக்கு தெரியாம? டேய், அது வேற யாரும் இல்லடா, நம்ம டீனா தான். என்ன டீனாவா? டீனா உன்னோட ஃப்ரெண்டா இந்து? சொல்லவே இல்ல.
ஏன் பசங்க நீங்க மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுவீங்களா என்ன? நாங்களும் மெயின்டைன் பண்ணுவோம்.
நான் அப்படி சொல்லல இந்து, நம்ம டீனாங்கிற விஷயத்த நீ எங்ககிட்ட சொல்லவே இல்லையே.
அது அவ இத்தனை நாளா என் மேல கோவத்துல இருந்தாளா, அதனால தான் அவளை பத்தி நான் யார்கிட்டயும் சொல்லலை. ஏன்னா அப்படி சொல்ல போய் நீங்க ஏதாவது பேச போய் அவ இன்னும் என் மேல கோவமாயிட்டானா, அதனால தான் நான் யார்கிட்டயும் சொல்லலை. ம் இப்பதான் என்னோட பர்த்டே அன்னைக்கு தான் என் ஃப்ரெண்டு நானும் திரும்ப க்ளோஸ் ஆயிருக்கோம். I feel really happy தெரியுமா?
ஓ அப்படியா, வாழ்த்துக்கள்.
சரிப்பா, அப்ப நான் கிளம்புறேன், நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
ஏய் ரொம்ப பண்ணாதடி. மச்சான் இங்க நான் ஒருத்தன் இருக்கேன்டா. ஏய் ஏன்டா ஏன் எனக்குன்னே வருவீங்களாடா?
சரி கிறிஸ், நான் என்னோட கேபினுக்கு போறேன்.
ஏய் நில்லுடி. என்ன மச்சான் சிஸ்டரை கூப்பிடணுமா? டேய் நீ ஒரு ஆணியும் புடுங்க வேணாம், வேலையை பாரு.
ஹே டீனா. யாரு? ஓ நீதானா? வாடி வா, வந்து உட்காரு. இவ்வளவு நேரமா துணைக்கு ஆளே இல்லையேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதெல்லாம் சரி, அது என்னடி கையில ஏதோ எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை உத்து உத்து பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருந்த? இதுவா? ம் எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை கூட இவ்வளோ ஊத்தி எவனும் பார்க்க மாட்டாண்டி. இது உங்க ஆள் எனக்கு கொடுத்த வேலை, அதான் கண்ணுல விளக்கெண்ணைய ஊத்திட்டு பார்த்துட்டு இருக்கேன். <laughs> இதுதான் சஞ்சய் சொன்ன ப்ராஜெக்டா? ஓ அப்ப ஆல்ரெடி உள்ள டிஸ்கஷன் போயிருக்கு. <laughs> ஏய் அப்படியெல்லாம் இல்லடி, உன்கிட்ட ஏதோ ப்ராஜெக்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தான், <laughs> அதைத்தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. இல்லையே, அந்த ஆள் கண்டிப்பா என்னை பத்தி ஏதாவது குறை சொல்லியிருப்பாரே. ஹேய் ம் அதான் நம்ம சாரு ஏதாவது ஒரு குறை கண்டிப்பா சொல்லியிருப்பார்ல நம்ம சாரு. ம் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. அப்படியா? பாரா எப்படி மிஸ் பண்ணாரு? இல்லைன்னா எந்த ஒரு மீட்டிங்கா இருந்தாலும் சரி இந்த டீனாவோட புகழ்ச்சி அங்க கண்டிப்பா இருக்கும். <laughs> ஓ புகழ்ச்சி யா இல்லையா பின்ன? என்னோட புகழ்ச்சி இல்லாத இடமே இல்ல. எங்க சஞ்சய் சார் வாயை திறந்தாருனா டீனா புராணம் தான் பாடுவாரு. ம் பாடுவார் பாடுவார், அதான் பார்த்தாலே தெரியுதே. ஹீ நிஜமா தாண்டி சொல்றேன். <laughs> சரிடி, அதான் நான் நம்பிட்டேன்னு சொல்றேன்ல. <laughs> ம் இந்த டீனாவை பார்த்து இவ்வளோ இலக்காரமா சிரிக்கிற. ம் நீ வேணா பார்த்துக்கிட்டே இருடி. ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் எங்க சஞ்சய் சார் வாயால புகழ்ந்து பேசுற மாதிரி நான் ஒரு ப்ராஜெக்டை பெஸ்டா பண்ணி காட்டுறேனா இல்லையான்னு பாரு. அப்போ இந்த ப்ராஜெக்ட் பெஸ்டா இல்ல அப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டா எப்படிடி? நானும் ஒவ்வொரு ப்ராஜெக்டும் பண்ணும்போது பெஸ்டா பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். எனக்கு ஏதோ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். என்னோட ஜாதகத்துல இருக்க கட்டங்கள்லாம் மாறி மாறி போயிருக்கு. அது மட்டும் கரெக்டான இடத்துக்கு வந்துருச்சுன்னா பாரு, நான் ஒரு பெஸ்ட் ப்ராஜெக்ட் கண்டிப்பா பண்ணுவேன். நீயும் பார்க்கத்தானே போற?
<laughs> சரி, நீ பெஸ்ட் ப்ராஜெக்ட் பண்ண என்னோட வாழ்த்துக்கள். Thank you thank you thank you. சரி, எங்க நம்ம ராஜேஷ் ஆளையே காணோம்? இன்னைக்கு லீவா? ம் ஆமா, அந்த மடப்பைய லீவை போட்டுட்டான். இதுக்கும் காரணம் உங்க ஆளு தான். உங்க ஆளு பார்த்த வேலை இருக்கே, அப்படி ஒரு தரமான சம்பவம் பண்ணி விட்டாப்ல. ம் அப்படி என்ன சம்பவம் பண்ணாரு? ம் நீயே பார்த்தேல, எக்ஸ்ரே ரிப்போர்ட்டை விட மோசமா இருக்கு. ஹா, இந்த ப்ராஜெக்டை நான் சிங்கிள் பர்சனா முடிச்சு காட்டணுமா, அதுவும் வித்தவுட் வித்தவுட் ராஜேஷ் ஹெல்ப்போட. பாத்தியா எனக்கு வந்த நிலைமைய? நான்லாம் அடிச்சு சொல்றேன்டி, இந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ஒரு ப்ராஜெக்டை ஒரு சிங்கிள் பர்சனா என்னால் எப்படிடி முடிக்க முடியும்? ம் இது வரைக்கும் அவனோட ஹெல்ப் இல்லாமல் நான் பண்ணதே இல்லை. உங்களால் அதெல்லாம் தெரிஞ்சுதான் தரமாக வச்சு செஞ்சிருக்காரு. ம் பார்ப்போம், இந்த ப்ராஜெக்ட்ல அந்த ஆள்கிட்ட நான் எம்பிட்டு வசம் வாங்க போறேனோ எனக்கே தெரியல. ஹே, எதுக்குடி எப்ப பாரு நெகட்டிவாவே திங்க் பண்ற? பாசிட்டிவா யோசிச்சு பாரு. ம் பாசிட்டிவா யோசிக்கலாம் தான் எனக்கும் தோணுது. அதுக்கு அங்க நான் பாசிட்டிவா பண்ணியிருக்கணுமே. <laughs> சரி, உன்னோட பிரச்சனை தான் என்ன குடு, நானும் பாக்குறேன். இல்லப்பா, இது எங்க ஓனர் எனக்கு கொடுத்த டாஸ்க். இதை நான் மட்டும் தான் தனியா முடிக்கணும். உன்னோட ஹெல்ப் இருந்துச்சுன்னு தெரிஞ்சிச்சு அந்த ஆளுக்கு அவ்வளோதான். இதுக்கு மேலேயும் தரமான சம்பவம் பண்ணாலும் பண்ணிடுவாப்ல. அதனால இதை நானே பாத்துக்கிறேன், சரியா? ம் சரிம்மா, அப்ப நீயே பண்ணு.